om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த அப்பன் முருகனின் உருவத்தை தொட்ட உன் வாழ்க்கையில இனி வறுமையே இல்லாத அளவுக்கு செழுமையான சந்தோஷமான செழிப்பான வாழ்க்கையை நீ வாழும்படி செய்ய போறேன். ஆமியன் செல்வமே, கோடானு கோடி செல்வத்தை உன் கைகளில் கொடுத்து நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் உன் வாழ்க்கையை வாழும்படி செய்வதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதும் என்ன நடந்தாலும் நீ கவலைப்படாத. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அவரவர்களின் கற்பனைக்கு ஏற்றாற் போல வாழ்க்கையில் இது சரி அது சரி, நான் செய்கிறது தான் சரி, நான் செய்கிறது தான் நியாயம், நான் பேசுகிறது தான் சரின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஒவ்வொரு விஷயத்திலும் எது சரி எது நியாயம் எது தவறுங்கிறது என்னால் மட்டும்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. எல்லா மனிதர்களுக்குள்ளும் இங்கே ஒரு நல்லவனும் இருக்கான், ஒரு கெட்டவனும் இருக்கான். ஒவ்வொரு மனிதரின் மனசுக்குள்ளேயும் நல்ல குணமும் கெட்ட குணமும் போராடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கு. நீ எதை தாண்டி எப்படி வெற்றி பெறுகிறாய் என்பதை பொறுத்துதான் நீ நல்லவனா கெட்டவனான்ற அடையாளம் இந்த உலகத்துக்கு தெரிய வரும். அதாவது உன் மனசுக்குள்ள இருக்க கெட்ட எண்ணத்தையும் தீய செயல்களையும் அழிச்சிட்டு நல்ல எண்ணங்களோடு கூடிய நல்ல பிள்ளையாக நீ உலா வரும்போது இந்த உலகத்தையே ஜெயிச்சிடுவாய். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உன்னை பாராட்டும் போது கூட அதில் ஒரு புள்ளி வச்சு தான் பாராட்டுவாங்க. நீ எல்லாம் செய்கிறது சரி, ஆனால் இன்னும் நீ கொஞ்சம் கற்றுக்கணும், இன்னும் நீ கொஞ்சம் உழைக்கணும், இன்னும் நீ வேலை செய்யணும்னு உன்னை முழுவதுமாக மனசார பாராட்ட முடியாத அளவுக்கு தான் இந்த மனிதர்களின் மனசு இருக்குது. நீ விரும்பியது போல எல்லாரும் இருக்கணும்னு நினைக்காத. அவங்கவுங்க எப்படி இருக்காங்களோ அதை பார்த்து அந்த கண்ணோட்டம் உனக்கு எப்படி தெரியுதுன்றதை மட்டும் சொன்னீன்னா போதும். ஏன்னா இந்த உலகத்தில் நீ யாரையும் திருத்துவதற்காக பிறக்கவில்லை. யார் எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், உனக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னா அவங்க கூட போய் சேர்ந்து பழகு, பேசு. பிடிக்காத பட்சத்தில் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றுவிடு. உன்னை அறிவாளி போல காட்டிக்கிட்டு மற்றவங்க தன்னையே தாழ்த்தி பேசக்கூடியவர்களாக இருக்காங்களான்னு பார்த்தா இல்லைதானே. ஆனால் அவங்கள உயர்வாக பேசிக்கிட்டு உன்னை தரம் தாழ்த்தி பேசுவதற்கு மனிதர்கள் ஒருபோதும் யோசிப்பது கிடையாது. ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ எல்லாரையும் பெருமைப்படுத்தி உயர்வாக பேசியிருக்கியே தவிர ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படணும்னு நினச்சி நீ எந்த விஷயத்தையும் பேசினது கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். காசு பணம் செல்வம் சேர்ப்பதில் வெற்றி அடைபவர்கள் அதை அனுபவத்தில் அடைப்பதில் தோற்று போயிடுவாங்க. ஏன்னா காசு பணத்தை சம்பாதிச்சா மட்டும் போதாது, அதை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்தாதானே ஒரு மனிதன் வெற்றி பெற்றதற்கு சமம்.
அதை விட்டுட்டு கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி சம்பாதிச்சு அப்புறம் வயசாயிடுச்சுன்னு அனுபவிக்க முடியாமல் போனால் அவன் நிச்சயம் தோற்று போனவனாகத்தான் கருதப்படுவான். நீ உன் வாழ்க்கையில் சம்பாதிச்சதை வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. உன் மகிழ்ச்சிக்காக நீ மகிழணுமே தவிர அடுத்தவங்க பார்ப்பாங்களேன்றதுக்காக நீ சிரிக்க வேணாம். உனக்கு சோகம் இருக்குது, சுகம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது. ஆனால் ஒருபோதும் அடுத்தவர்களுக்காக நீ எதையும் செய்யாமல் உனக்கான எல்லாத்தையும் உனக்காக நீ செஞ்சுக்கும் போது இந்த முருகப்பெருமான் உனக்கு தகுதியான தனித்துவமான இடத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் யாரையும் முழுமையாக சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அடுத்தவங்களை நம்பி இருந்தீனா இனி வரும் காலம் என்பது உனக்கு போராட்ட காலமாக மாறி போயிடும். அடுத்தவங்களை நம்பி நம்பி இருக்கும்போது அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே உன்னை கை விட்டுட்டாங்கன்னா உன்னால் அதை தாங்கிக்க முடியாது. அதனால தான் உற்றவரை நம்பி ஊராரை நம்பி இருக்காம உன் வாழ்க்கையை மட்டும் நம்பி இருன்னு சொல்கிறேன். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அது நன்மையோ தீமையோ அதற்குரிய பலனை பரிசாக நான் உன் கைகளில் கொடுப்பேன். இந்த ஜென்மத்தில் அப்படிதான் உனக்கான பரிசை சந்தோஷ பரிசாக தர வந்திருக்கேன். எதிர்காலத்தை நினச்சி நீ கலங்கும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கோ. இதுவரைக்கும் எப்படியோ வாழ்க்கையை வாழ்ந்துட்ட நீ இனிமேலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும்னு நம்பு. எப்போவுமே நீ பேசும் வார்த்தைகளில் உன்னுடைய கவனம் இருக்கும்போது நீ போகும் பாதையில் இன்னல்கள் குறையும். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையை நான் என் கைகளுக்குள்ளே வச்சிருக்கேன். உனக்கான வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஜெயிச்சு உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. முதல்ல உன்னை நீ ரசிக்க கற்றுக்கோ. அப்புறம் உனக்கு மதிப்பும் மரியாதையும் நீ கொடுக்க கற்றுக்கோ. உன் மேலே நீ நம்பிக்கை வச்சு எல்லாத்தையும் உன்னால் செய்ய முடியும், எல்லாத்தையும் உன்னால் சாதிக்க முடியும்னு நம்பும்போது அதை நிஜமாக்கி காட்ட வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ நேசித்து ஆசைப்பட்டு ஒரு விஷயம் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் உன்னை நேசிச்ச ஒன்று உனக்காக காத்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எதுக்காகவும் கவலைப்படாத என் செல்வமே. நீ நேசிப்பதையும் நீ விரும்புவதையும் ஆசைப்படுவதையும் உன் கைகளில் வந்து கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமை. பல நாட்களாக பல பேரை நம்பி கடைசியில் ஒரு கட்டத்தில் ஏமாந்து நிற்கும் போது தானே, சே இவங்க எவ்வளவு அழகாக நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு நினச்சி நீ நொந்து போகிறாய். இவ்வளவு நாட்களாக நாம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என நினச்சி நீ சோர்ந்து போகாதே. ஒருத்தன் உன்னை ஏமாத்துறான்னு கூட தெரியாத அளவுக்கு அப்பாவித்தனமாக வெகுளித்தனமாக இருந்ததும் உன்னுடைய தவறு தான். ஆனால் அதுக்காக நான் ஒருபோதும் உன்னை இப்படியே கஷ்டப்பட விட்டுட மாட்டேன்.
உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். மனசுக்குள்ள 1000 அழுக்குகளும் குப்பைகளும் இருந்தாலும் மனசை சுத்தப்படுத்த ஒரு நொடி போதும். அந்த ஒரு நொடியை செலவு செய்ய தான் உனக்கு மனசு வரமாட்டேங்குது. நீயாக முடிவெடுத்து உன் மனசை நல்வழிப்படுத்தி உன்னை உன் மனசையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவெடு. மற்றவங்க என்ன நம்மளை பற்றி நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தை காட்டிக்கிடாம கொஞ்சம் குறைச்சிக்க பழகு. ஏன்னா அடுத்தவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி என்ன யோசிப்பாங்கன்ற அந்த ஆர்வம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தாதான் மீதி இருக்கிற வாழ்க்கையாவது உனக்கு நிம்மதியாக இருக்கும். யார் என்னை பற்றி என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்னு எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும் என் செல்வமே. நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளும் போது அது உனக்குள்ள இருக்கக்கூடிய உன் பலத்தை உனக்கு புரிய வைக்கும். உன் பலவீனத்தையும் உனக்கு தெரிய வைக்கும் ஆளாக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வரப்போறேன். பலம் பலவீனம் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிட்டு பலத்தை அதிகப்படுத்து, பலவீனத்தை குறைச்சிக்கோ. இனி எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டமோ மோசமான அனுபவமோ கிடைக்காத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்போதெல்லாம் நீ அடைந்த முதல் தோல்வியை நினச்சி பாரு. முதல் முறையில் நீ தோல்வி அடையும் போது உன்னை சுற்றி இருக்கவங்க என்னென்ன பேசுனாங்க, எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்கன்னு யோசிச்சினா எதுவுமே இப்போது உனக்கு பெருசாக ஆணவமாக அகம்பாவமாக தோன்றாது. தோற்றதை ஞாபகம் வச்சுக்கும் போது வெற்றி மிக பெருசாக தெரியாது. அப்புறம் என்ன, உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அடுத்தவங்களுடைய ஒழுக்கத்தை தவறாக விமர்சிப்பதும் ஒழுக்கமற்ற செயல்தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் யாரையும் மட்டம் தட்டி பேசாம தாழ்வாக நினைக்காம எல்லாரையும் உயர்வாக நினைக்க பழகு. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றவங்க முதல்ல குழம்பி தவிப்பார்கள். எதுவுமே பேசாம வாழ்பவர்கள் தான் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நீயும் முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை அதிகப்படுத்தினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் புத்திசாலிகளாக இருந்தா நீ முட்டாள்களாக இருப்பதில் தவறே இல்லை. ஏன்னா அதுதான் புத்திசாலித்தனம். உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் தான் தான் அறிவாளின்ற எண்ணமும் தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணமும் இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் கண் முன்னால நீ எதுவும் தெரியாத அப்பாவி பிள்ளையாக இருக்கிறதுனால உனக்கு எந்த கெடுதலும் வரப்போவதில்லை என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசி. ஆனால் சரியான முடிவை எடுத்துவிடு. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் முதன்முறை யோசிக்கும் போது மட்டும்தான் யோசனை. மறுபடியும் மறுபடியும் அதை பலமுறை யோசிச்சின்னா அது உன் மனசுல குழப்பமாக மாறிடுச்சுன்னு அர்த்தம். எந்த விஷயத்தையும் அதிகம் யோசிக்காமல் எல்லாவற்றையும் இலகுவாக சுலபமாக ஏற்றுக்கொள்ள பழகு.
அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதை ஒரு செய்தியாக பார்த்துட்டு போகிற மனிதர்கள் தனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் மட்டும் எவ்வளவு துன்பப்படுறாங்க, துக்கம் அடைகிறாங்க. உன்னை போல தான் அடுத்த உயிர்களும் நினைக்க பழகு. அடுத்தவங்களுக்கு இது ஒரு கஷ்டம் வரும்போது நம்மால் ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு யோசி. சும்மாவே வேடிக்கை பார்த்துட்டு விலகி போயிட்டே இருக்காம உண்மையான அன்போடும் உண்மையான பாசத்தோடும் உன்னால் முடிஞ்சதை அவர்களுக்கு செய்யும்போது உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீயும் எல்லாத்தையும் விடாப்பிடிவாதமாக இது இப்படி தான் இருக்கணும், அது அப்படி தான் இருக்கணும்னு செய்யாமல் இருக்கிறதை அனுசரித்து வாழ கற்றுக்கோ. உன்னை காயப்படுத்துவதற்கு பல பேர் இருந்தாலும் உனக்கு மருந்தாக திடீர் திருப்பமாக உன் அப்பா நான் வந்து நிற்க போகிறேன். உன் வாழ்க்கையில் இனிமே நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க போகிறாய் என் செல்வமே. நீ சந்தோஷப்படும் போது உன்னை பார்த்து சிரிக்கிறவங்களையும், நீ சோகத்தில் இருக்கும்போது உனக்காக வருந்துபவர்களையும் எப்போதும் உன் கண்காணிப்பிலேயே வச்சுக்கோ. உன்னுடைய இதயத்தில் அவர்களுக்கு சிறப்பான இடம் கொடுத்தீனா கூடிய சீக்கிரமே அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடுவாங்க. எப்போதும் உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய மனிதர்கள் உன் கூடவே இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. இந்த உலகத்தில் தனிமை ஒன்றும் அவ்வளவு சுகமானது கிடையாது. ஆனாலும் அதை வேணாமே உன்னால் விட்டு போக முடியாத அளவுக்கு தனிமை உன்னை வாட்டி வதைக்கிறது அல்லவா? விருப்பமே இல்லாமல் 100 பேர் பக்கத்தில் வாழ்கிறத விட விருப்பத்தோடு இருக்கக்கூடிய 10 பேரின் பக்கத்தில் நின்னானா போதும். அருகில் வருவதற்கு கூட தகுதியற்ற சில மனிதர்கள் தான் உன்னை பற்றி அவதூறாக பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன செஞ்சாலும் நீ எப்போதும் தனிமையை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷமான ஆளாக இரு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஞானம் என்பது வேறொன்றும் இல்லை. நான் படித்ததை என் வாழ்க்கையில் பயன்படுத்துறது தான் ஞானன்றதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்ய பழகு. இந்த உலகமும் இதில் இருக்கக்கூடிய பிரபஞ்சமும் எனக்கு புதுசு தான். ஆனால் எல்லாத்தையும் சரி செஞ்சு சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நீ ஆரம்பித்ததால் மட்டும்தான் இப்போது இந்த உலக வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே உன் வெறுமையான வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்றி காட்டிடுறேன். எப்போதும் நீ புத்துணர்ச்சியோட புது வாழ்க்கையை வாழும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. வாழ்க்கை எப்போ நல்லா இருக்கும், வாழ்க்கை எப்போ சந்தோஷமாக மாறும்னு எதிர்பார்த்து காத்திருந்த உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வந்துட்டேன். உன்னுடைய பெருந்தன்மையை மற்றவங்க பேசி பாராட்டி உனக்கான வாழ்க்கைக்கான சிறப்பை தரும்படியும் நான் செஞ்சு தரப்போகிறேன். நீ ஒருபோதும் பகல் வேளையிலோ இரவு வேளையிலோ உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நினச்சி பார்க்க நேரம் ஒதுக்காதே. அதுக்கு பதிலாக வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சே நேரம் ஒதுக்கு.
வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினச்சினா முழுமையான நம்பிக்கையும் தூய்மையான அன்பும் முயற்சியும் மட்டுமே இருந்தால் போதும். வாழ்க்கை ஆயிரம் காரணங்களை நீ அழுகுவதற்காக கொடுத்தாலும் நீ திணறி போகவோ தவிச்சு போகவோ வேணாம். உன் ஆயிரம் காரணங்களையும் கஷ்டங்களையும் போக்கி நீ புன்னகைக்கும்படி உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவேன். உனக்காக ஒருத்தர் நேரம் ஒதுக்கலன்றதுக்காக அவரை ஒதுக்குவதற்கு உனக்கு மனசு வருமா என்ன? ஏன்னா என் அன்பு பிள்ளையான நீ யாரை நம்பினாலும் முழுசாக நம்பிடுவ. யார் மேலேயாவது பாசம் வைக்கிறதுனாலும் முழுசாக வச்சிருவ. அப்புறமா அது நடக்கலை இது நடக்கலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும்படி உன் வாழ்க்கை அமைஞ்சிடுது. இனிமேல் நீ எதையுமே பெருசாக நினைக்க வேணாம். உன் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. இந்த உலகத்தில் முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்து போன மனிதர்கள் தான் நிறைய பேர் அதிகம். ஏன்னா இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமியாக இருக்குது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நீ நினைக்கிறது போல உன்னையும் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். பச்சோந்திகளும் துரோகிகளும் இந்த நிறைஞ்ச இந்த பூமியில் நீ ஏமாந்து போய் கஷ்டப்படாமல் எப்போதும் தைரியமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ பழகு. அமைதியாக இருப்பவர்கள் எல்லாருமே இந்த உலகத்தில் விவரம் தெரியாதவங்க கிடையாது. அவங்க எதுக்கும் பயப்படாமல் எல்லாத்தையும் அனுசரிக்க தெரிஞ்சதால தான் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் உனக்குள்ள அந்த விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுகிற பழக்கத்தை உருவாக்கிக்கொள் என் செல்வமே. ஓ முருகா போற்றி.